Ah, one, two, three.
கரெக்டா அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, இங்க பாருங்க. ஸ்டார்ட் பண்றா, ஸ்டார்ட் பண்றா டேய்.
ரெண்டு நாளாக நீங்கள் எல்லாம் அந்த ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கீங்க, தெரியுங்களா உங்களுக்கு?
தெரியும் சார், எல்லாம் தெரியும். என் பையன் வண்டி நாங்கள் தான் சார் வாங்கி கொடுத்தோம். என் தம்பி பணம் விட்டுருக்காங்க. என் தம்பி வேலைக்கு போய் காசு வச்சாதான் நானும் கஷ்டப்பட்டு தான் அந்த வண்டி வாங்கணும். அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க சார். தேவையில்லாத இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வந்து தேவையில்லாத என் பையனை தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இந்த வண்டி என் பையன் கேட்டான்னு வாங்கி கொடுத்தோம். இந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுதுங்கிறது எங்களுக்கு தெரியாது. நான் சொல்லிக்கிறேன் என் பையன்கிட்ட, பொறுமையாக போ வாப்பா, பொறுமையாக போய் பொறுமையாக வான்னு சொல்கிறேன். ஒரு அட்வைஸ் பண்ணலாம், தம்பி பொறுமையாக போய் பொறுமையாக வா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணலாம். ஏழ்மையாக இருக்கிறவங்க இந்த வண்டி வாங்கக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா சார்? என் பையன் கேட்டால் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இதில் என்னங்க சார் தப்பு?
சார், என் பேர் தனலட்சுமி. வண்டி போட்டதுனால யாரோ தெரில, ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லலாம் விட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்டா அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, இங்க பாருங்க.
எங் நாங்கள் எங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன் பையனும் எங்கள் கூட தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவனும் கஷ்டப்பாளி தான்.
ஸ்டார்ட் பண்றா,
அவனும் கஷ்டப்பட்டு காசு கொஞ்சம் வச்சுருந்தான். நான் கொஞ்சம் கொடுத்தேன். அதெல்லாம அவங்க மாமா கொஞ்சம் கொடுத்தாங்க.
ஸ்டார்ட் பண்றா டேய்.
லீவில் உன்னால் கட்ட முடியாதுப்பா, மழை டைமு, ரெடி காசு கட்டிக்க அப்படின்னு நான் ஒரு கடன் வாங்கி கொஞ்சம் கொடுத்தேன். நான் கையில் வேலை செஞ்ச காசு கொஞ்சம் கொடுத்தேன். இந்த பையன் வேலை செஞ்ச காசு கொஞ்சம் வச்சிருந்தான். அவங்க மாமா கொஞ்சம் சிங்கப்பூர்லேருந்து அனுப்பி கொடுத்துருந்தாரு. எல்லாத்தையும் வச்சு தான் அந்த பையன் வந்து அந்த வண்டி எடுக்கிறதுக்கு யாருக்குமே சொல்லாம என்னை மட்டும் அழைச்சிட்டு போய், என்னையும் என் தம்பியும் அழைச்சிட்டு போய் வண்டியை நாங்கள் எடுத்து வந்தோம். ரெடி காசு சின்ன பையனா இருக்கான், கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி தப்பு தப்பு தப்பாலாம் கமெண்ட் பண்றாங்களாம். இது எப்படிதான் நியூஸ் வெளியே போச்சுன்னே எனக்கே தெரியல. நாங்கள் இயல்பாவே நான் இப்படிதான் இருப்பேன். எந்த ஒரு நகை நட்டும் போட மாட்டேன். ஏன்னா வேலை செய்யறது சிமெண்ட்ல செஞ்சுட்டு இருக்கிறேன். அதனால என்னால போட முடியாது. அது ஒரு மாதிரியா இருக்கும். அதனால போட மாட்டேன். என்னோட இயல்பு அவ்வளவுதான். இந்த பையன்லாம் தப்பா பேசுறதுக்கு வேலை கிடையாது. அவன் போடக்கூடாது வரக்கூடாதுலாம் சொல்ல மாட்டான். நான் எப்போதும் இப்படிதான் இருப்பேன்.